Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது ஒன் ஆஃப் the top காலேஜான Rajalakshmi engineering college. எந்த காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு, 2023க்கான கட் ஆஃப் எவ்வளோ, ஒவ்வொரு வெப்சைட்லையும் எந்த காலேஜ்க்கு கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் எவ்வளோ, ஸ்டூடெண்ட்ஸ் இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் ஆகியிருக்காங்க அண்ட் ஹையஸ்ட் சேலரி பேக்கேஜ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Rajalakshmi Engineering College இது ஒரு அட்டானமஸ் காலேஜ் தாங்க. Affiliated to Anna University, approved by AICTE. இந்த காலேஜ் வந்து சென்னையில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. NIRF rank 2022 படி பார்த்தீங்கன்னா 95th rank வந்து இன்ஜினியரிங் கேட்டகரியில் வாங்கியிருக்குங்க. NIRF rank 2023 படி பார்த்தீங்கன்னா 86th ரேங்க்கில் இன்ஜினியரிங் கேட்டகரியில் வந்திருக்குங்க. இந்த காலேஜில் 2023க்கான சிஎஸ்சி கோர்ஸோட கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாங்க. ஓசிக்கு 191.5 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 189 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 187.33 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 185.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 169.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 146.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வெப்சைட்லையும் எந்த காலேஜ்க்கு கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் பற்றி பார்க்கலாங்க. காலேஜ் துனியா வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் 3.5 கொடுத்துருக்காங்க. சிக்ஷா வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் 4.4 அவுட் ஆஃப் 5 கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டயல் வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் 4.1 கொடுத்துருக்காங்க. ஸோ பிளேஸ்மெண்ட் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாங்க. பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 90% ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளேஸ் ஆகியிருக்காங்க. ஹையஸ்ட் சிடிசியோட சேலரி பேக்கேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9.5 lakhs per annum. இதில் பார்த்தீங்கன்னா 12 to 25 students வந்து டபுள் அண்ட் ட்ரிபிள் ஆஃபர்ஸ் கூட வாங்கியிருக்காங்க. ஸோ மேஜர் ரெக்ரூட்டர்ஸான TCS, Amazon, Ashok Leyland, Rane and இந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ வேறு என்னெல்லாம் கம்பெனிஸ் ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Wipro, Capgemini, TCS, Tech Mahindra, Accenture, Airtel, Ashok Leyland, Ericsson, Ford, HCL இந்த மாதிரியான நிறையா வந்து கம்பெனிஸில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ளேஸ் ஆகியிருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் நிறைய ஃபெசிலிட்டிஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. Library facilities, canteen facilities, transport facilities, health care facilities இந்த மாதிரியான நிறைய ஃபெசிலிட்டிஸ் இந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த காலேஜ் ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது course details, fees details, admission helpline இதில் எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.